இன்னைக்கு கூட ஒருத்தர் சொன்னதாக தோழர்கள் சொன்னாங்க, என்னங்க நீங்கள் உங்கள் மாநில தலைவர்லாம் வச்சுட்டு உண்டியல் இருந்துறீங்க, கூச்சமா இல்லையான்னு. எங்களுக்கு எதுக்கே கூச்சமாக இருக்க போகுது? உனக்கு தேவையான ஒரு தீர்ப்பை எழுதி கொடுத்துட்டு அப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்ததுக்கு பரிசா ஒரு கவர்னர் பதவியை கொடுக்குறான். எந்த கூச்சமும் இல்லாமல் போய் உச்ச நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி போய் கவர்னராக உட்கார்றான். அந்த கேவலத்தை விட மக்களிடம் நிதி பெறுவதில் இருக்கிற உணர்வு ஆயிரம் மடங்கு பெரிது. உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்து ஒரு தீர்ப்பை வழங்கியதற்காக மறைமுகமாக சன்மானத்தை பெற்ற கோழைகளை விட ஒவ்வொரு கம்யூனிஸ்டும் ஆயிரம் மடங்கு வீரமானவன். எத்தனை ஆயிரம் ரூபாய் எலெக்ஷன் ஃபண்டில் நீ வாங்கியிருக்கிற? அண்ணாமலை பேச ஏதாவது தகுதியோ அருகதையோ இருக்கிறதா? எத்தனை ஆயிரம் கோடி எலெக்ஷன் ஃபண்ட் தேர்தல் பத்திரம் என்று வாங்கிய இவர்களெல்லாம் இந்த கையவர்கள் நிறைந்த உலகத்தில் கடை வீதிகளில் பூ விற்கிற ஒரு மூதாட்டியிடமிருந்து பத்து ரூபாய் கொடு என்று வாங்குவதுதான் செங்கொடி இயக்கத்தினுடைய சிறப்பு. யார் எல்லாவற்றிலும் மக்களுக்காக.